என் அன்பான சாய் பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இன்னைக்கு பௌர்ணமி பூஜை. நம்ம ஸ்ரீ துவாரகமாய் ஆலயத்தில் சாயப்பாவுக்கு உதி அபிஷேகத்துக்கு பதிலாக வில்வ இலையால் அபிஷேகம் நடைபெறும். கண்டிப்பாக வில்வ இலையால் அபிஷேகம் பண்ணும்போது பாபா நமக்கு சிவனாக காட்சி கொடுப்பார். பாபாவோட அந்த ஆசீர்வாதத்தை நீங்கள் பெற்றுக்கொள்ளுங்கள். அனைவரும் அப்பாவோட அருளாசியை பெற்றுக்கொள்ளலாம். நீங்களும் வீட்டில் இருந்தீங்கன்னா பாபாவோட அந்த விக்கிரகத்துக்கு வில்வ இலையால் ஒரு முறை அபிஷேகம் செஞ்சு பாருங்கள், ரொம்ப பலன் கிடைக்கும். வெளிநாட்டில் இருக்கிறவங்க வில்வ இலை கிடைக்காது, அவங்க வழக்கம் போல் உதி அபிஷேகமே பண்ணுங்கள், ரொம்ப சந்தோஷம். ஏன்னா வில்வ இலை வெளிநாட்டில் கிடைக்கிறதுக்கு ரொம்ப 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 ரேர். ஏன்னா வெளிநாட்டில் இருக்கிறவங்க இந்த பண்ண முடியாது, அவங்க எப்பயும் போல் உதி அபிஷேகமே பண்ணுங்கள். சாய்ராம். அப்பாவுக்கு கோடான கோடி நன்றிகள். இன்றைக்கி நாம் பார்க்க போகிற ஒரு விஷயம் ரொம்ப விசித்திரமானது, ரொம்ப உண்மையான விஷயம், ரொம்ப சந்தோஷமான செய்தி சாய்ராம். ஒரு 20 நாளைக்கு முன்னாடி ஒரு அம்மா, ஒரு 60 வயசு மேலே இருக்காங்க. அந்த அம்மா எனக்கு ஃபோன் பண்ணாங்க, சாயண்ணா எனக்கு இந்த வலது கை ஷோல்டர் ரொம்ப பெயினாக இருக்குது, இந்த கையை இதுக்கு மேலே தூக்க முடியல, தலை வார முடியல, என்னால் தலை இப்படி வார முடியாது அவங்களால, ஒரு ட்ரெஸ்ஸு போட முடியுது கூட எனக்கு கஷ்டமாக இருக்குது. நான் டாக்டர்கிட்ட போனேன், அது ஏதோ மூட்டு தேஞ்சி இருக்கிற மாதிரி மூட்டு ஃபிட்னஸ் ஏதோ ஆயிருக்கு, அதை நீங்கள் ஃபிசியோதெரப்பி பண்ணுங்கள், அதை பண்ணலன்னா அப்புறம் ஆப்ரேஷன் தான் பண்ணணும்னு சொல்லிட்டாங்க. எனக்கு பயமாக இருக்குது சாயண்ணா, பாபா தான் எங்களை காப்பாற்றணும், பாபா எனக்கு ரொம்ப பிடிக்கும், நான் ரொம்ப வருஷமாக பாபாவை கும்பிட்றேன் சாயண்ணான்னு சொல்லி அந்த சகோதரி எனக்கு ஃபோன் பண்ணியிருந்தாங்க. நான் பாபா அவங்க கிட்ட கேட்டேன், இந்த வலி எவ்வளோ வந்து கிட்டத்தட்ட ஒரு வருஷமாக இருக்கும் அந்த வலி, முதல்ல கொஞ்சமாக இருந்தால் இப்போ ரொம்ப வலிக்குது, தூக்கவே முடியல சாயண்ணானுங்க. ஃபிசியோதெரப்பி எவ்வளோ மாதம் போகிறீங்க? அவங்க 3 மாதத்துக்கு மேலே ஃபிசியோதெரப்பி பண்ணின்னு இருக்கிறாங்க. டெய்லி ஒரு நாள் விட்டு ஒரு நாள் போய் பண்ணுறாங்க. பண்ணும்போது நல்லா இருக்குது, ஆனால் அதுக்கப்புறம் நல்லா இல்லை சாயண்ணானாங்க. நீங்கள் பாபா மேலே நம்பிக்கை இருக்கான்னு கேட்டேன். கண்டிப்பாக இருக்குது சாயண்ணா, பாபா தான் எனக்கு எல்லாமே, பாபா மேலே எனக்கு பரிபூர்ணமாக நம்பிக்கை இருக்குது. நான் சொல்கிறத நீங்கள் செஞ்சிருங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு இந்த மூட்டு வலி போயிடும், அந்த ஷோல்டர் வலி போயிடும் சாய்ராம், நீங்கள் கவலைப்படாதீங்க. ஆனால் நான் சொல்கிறத நீங்கள் செஞ்சுக்கினே இருக்கணும், கரெக்டாக செய்யணும்னு. சொல்லுங்கள் சாயண்ணா, நான் கண்டிப்பாக செய்கிறேன் சாயண்ணா. நாங்கள் தினமும் காலையில் எழுந்துக்குங்க, முடிஞ்சால் குளிங்க, இல்லைனா முகங்கைகளை கழுவுங்க, ஒரு அகல் விளக்கு எடுத்துக்கோங்க. நான் அகல் விளக்கு ஒரு பெரிய தட்டு, அந்த அகல் விளக்கை தட்டில் வச்சு இல்லை ஒரு கிண்ணத்தில் வச்சுட்டு ஆரத்தியை போட்டு விட்ருங்க. ஏதோ ஒரு ஆரத்தி, காலையில் ஆரத்தி இருந்தாலும் சரி, மதியானம் ஆரத்தி இருந்தாலும் சரி, ஏதோ ஒரு ஆரத்தி உங்கள் வீட்டில் ஆரத்தியை காலையில் எழுந்தோடனே பாபா முன்னாடி போட்டுட்டு, பாபாவுக்கு ஒரு டம்ளர் தண்ணி வச்சுட்டு, ஒரு சர்க்கரை வச்சுட்டு, ஒரு அகல் விளக்கில் தட்டில் வச்சுட்டு ஆரத்தியை போட்டுட்டு, நீங்கள் நின்றுங்கன்னு ஒன்றுமே பண்ண வேண்டாம். ஆரத்தி இருக்குல்ல, இது இவ்வளோ தூரம் உங்களால் முடிஞ்ச தூரம் வரைக்கும் தூக்குங்க. ஆரத்தி தட்டு அப்பாவுக்கு காட்டுங்க ஃபுல்லாகவே. கரெக்டாக சிலைக்கு சின்னதாக காட்ட வேணாம், உங்களுக்கு நல்லா பெருசாக காட்டுங்க. நான் இப்படி காட்டுங்க. நான் ஆரத்தி தட்டு முடிஞ்ச உடனே ஆரத்தி முடிய வரைக்கும் நிற்கவே கூடாது. நீங்கள் இப்படி காட்டிக்கினே இருக்கணும். ரைட் சைடு ஒரு 5 நிமிஷம், அப்புறம் லெஃப்ட் சைடு 5 நிமிஷம் சுற்றுங்க. நான் இப்படி சுற்றுங்கணும், இல்லை இப்படி சுற்றணும், 2 சைடும் சுற்றணும். இப்படி முதல்ல இப்படி சுற்றுங்க முதல்ல, அப்புறமா இந்த பக்கம் சுற்றுங்க, 2 வாட்டி சுற்றுங்க தாயிரம். அப்படியே உங்களால் அந்த ஆரத்தி பாட்டு வரைக்கும் முடிஞ்சிட்டு அதுக்கப்புறமா சாட்சாங்கமாக இந்த கையை உங்களால் எவ்வளோ தூரம் தூக்கி இப்படி கும்பிட முடியுமோ தலை மேலே தூக்கி கும்பிடணும். இதை நீங்கள் ஆரத்தி பண்ணும்போது பாபா கிட்ட சொல்ல வேண்டிய ஒரே விஷயம், ஆரத்தி பாட்டு ஓட்டம், ஆனால் எங்கள் மனசில் நீங்கள் நினைக்க வேண்டியது, பாபா என்னுடைய அந்த ஷோல்டரை நீ தொட்டு என்னுடைய நோயை குணப்படுத்துகிற, நான் உனக்கு நல்ல ஆரத்தி காட்டணும், இன்னும் நிறைய நேரம் நான் ஆரத்தி காட்டணும், அதுக்கான இந்த வலியை நீ ஏற்றுக்குன்னு எனக்கு சந்தோஷமான அந்த வலியிலேருந்து விடுதலை வாங்கி கொடுப்பான்னு சொல்லி மனசார வேண்டிக்கினே இருங்க. பாபா நீ என் ஷோல்டரை தொட்டு தொட்டு என் நோயை எடுத்துன்னு இருக்கிற நல்லா தெரியுது எனக்கு, நான் உணர்றேன்னு சொல்லி கண்ணு முடிய நீங்கள் ஆரத்தி காட்டுங்க சார். நான் மனசுக்குள்ள பாபாவை நினச்சி விளக்கை பற்றிலாம் கவலைப்படாதீங்க, அணையுதோ இதெல்லாம் கண்ணை மூடி நீங்கள் காட்டுங்க. 20 நாள் பண்ணுங்க சாய்ராம். உங்களுக்கு எப்படி இருக்குன்னு மட்டும் என்கிட்ட சொல்லுங்கள். அதுக்கப்புறமா நான் பாபா கிட்ட வேண்டிக்கிறேன். முடிஞ்சோடனே துளசி இருந்தால் 2 இலை வாயில் போட்டுங்க. துளசி இல்லைன்னா நம்மளுடைய எலுமிச்சை பழம் ஒரு அரை கட் பண்ணி பாதி, ரொம்பலாம் இல்லை, ஒரு அரை டம்ளர் எலுமிச்சை ஜூஸ் பாதி ஒரு அரையில் கட் பண்ணி குடிங்க. அது டெய்லி வேண்டாம், துளசியும் டெய்லி வேணாம், 2 நாளைக்கு ஒரு வாட்டி பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுடைய இந்த ஷோல்டர் வலி கண்டிப்பாக போயிடணும். நான் ஒரு பெரிய அதிசயத்தை பாபா பண்ணார் சார். அவங்க இப்போ சொன்னாங்க எனக்கு ஒரு 20 நாள் கழிச்சு நேற்று எனக்கு ஃபோன் பண்ணும்போது சொன்னாங்க, சாயண்ணா உண்மையிலேயே பாபா பெரிய அதிசயம் பண்ணிட்டார் சாயண்ணா, நான் என்னால் இவ்வளோ தூரம் கை தூக்க முடியாமல் இருக்கிறேன், ஆனால் இப்போ என்னால் இவ்வளோ தூரம் தூக்கி சாமி கும்பிட முடியும் சாயண்ணா, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது சாயண்ணா, ஆரத்தியை நான் ஃபுல்லாக காட்டுறேன், அந்த ஷோல்டர் பெயின் எங்கே போச்சுன்னே தெரில சாயண்ணா, உண்மையிலே எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது, அப்பாவுக்கு கொடான கோடி நன்றிகள், நான் தொடர்ந்து ஆரத்தி காட்டுவேன் சாயண்ணா, இனிமேட்டு எனக்கு கண்டிப்பாக பாபா கிட்ட நான் தொடர்ந்து ஆரத்தி நான் காட்டினே இருப்பேன், பாபா என்னுடைய நோயை குணப்படுத்திட்டாரு அப்படின்னு சொல்லும் போது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது சார். உண்மையிலே பாபா கண்டிப்பாக பெரிய அதிசயத்தை பண்ணுவார். இது பாபா பண்ண அதிசயம் அவங்களுக்கு மட்டும் இல்லை, எனக்கு நடந்த அனுபவத்தை தான் நான் உங்களுக்கு சொன்னது. நம்ம இங்கே சாப்பாடு செய்யும்போது கிளறும் போது பயங்கர பெயினாக இருந்தது. இது கிட்டத்தட்ட ஒரு 3 மாதத்துக்கு முன்னாடி பயங்கர பெயின். அது அந்த அம்மா என்ன சொன்னாங்களோ அதே தான். இந்த கையை தூக்க முடியாது, முதுகு பின்னாடி கையை எடுத்துன்னு போக முடியாது, இப்படி படுத்தா இந்த ஷோல்டர் பயங்கரமாக வலிக்கும். பாபா கிட்ட வேணாம், பாபா என்ன பாபா நீ சாப்பாடு கலர வேலை எனக்கு எவ்வளோ முக்கியமான வேலை, ஆரத்தி என்னால் இதுக்கு மேலே தூக்க முடியாது, ஆரத்தி காட்டும் போது கொஞ்சம் மேலே தூக்க முடியாது, என்ன பாபா இப்படி பண்ணுற, எனக்கு ஷோல்டரே தூக்காத, ரைட் ஹேண்டு என்னால் முடியலையே பாபான்னு வேண்டும் போது பாபா சொன்னார், ஆரத்தி டெய்லி நீ காட்டுறான்னாரு. வியாழக்கிழமை மட்டும்தான் நான் ஆரத்தி காட்ட மாட்டேன், மற்ற நாளில் நான் தான் ஆரத்தி காட்டுவேன் அப்பாவுக்கு.
அந்த ஆரத்தி காட்டும் போது கண்ணு முடின்னு என்ன ஏரியாமலே சில நேரங்களை மேலே தூக்கி தூக்கி காட்ட ஆரம்பித்தேன். இப்படி காட்ட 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 என்னுடைய அதேமாதிரி சாட்சாங்கமாக இப்படி கும்பிட மாட்டேன் பாபா, நான் எப்பயுமே இப்படி தான் கும்பிடுவேன், சாயப்பான்னு கும்பிடுவேன். சாட்சாங்கமாக உன் காலில் சரணடைஞ்சிட்ட சாயப்பா, என்னுடைய ஷோல்டர் வலி சரியாகனு. ஒரு டாக்டர்கிட்ட போகும்போது அவர் சொன்ன இதே தான், பிசியோதெரப்பி பண்ணணும், இல்லைனா நீங்கள் MRI scan எடுத்து பார்க்கணும், உள்ளே ஏதாவது இருந்துன்னா ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொன்னார். அப்பாவை முழுசாக நம்பினேன், 100% எனக்கு குணப்படுத்தினார். எனக்கு ஏற்பட்ட அனுபவத்தை தான் அந்த அம்மாவுக்கு சொன்னேன். அந்த அம்மாவும் பாபாவை பரிபூர்ணமாக நம்பினதுனால அந்த ஷோல்டர் வலி, அந்த மூட்டு வலி சரியாயிடுச்சு சாய்ராம். உண்மையிலே பெரிய அதிசயம் இது. வாழ்க்கையில் அந்த அம்மாவுக்கு பெரிய அதிசயமாக சொன்னாங்க. நான் ஒரு கடந்த ஒரு வருஷமாக பட்ட அவஸ்தை 20 நாள்லேயே எனக்கு சரியாயிடுச்சு சார். நான் உண்மையிலே இப்போ நான் ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கிறேன், கை வலியே இல்லைன்னாங்க. உண்மையிலே சாய்ராம், யாருக்கெல்லாம் இந்த ஷோல்டர் வலி, மூட்டு வலி, இந்த வலி, இந்த வலி, எந்த வலியாக இருந்தாலும் காலையில எழுந்து காலையில் சாயங்காலம் ஆரத்தி பண்ணுங்க பாபாவுக்கு. அகல் விளக்கு வச்சு நல்லா உங்களால் எவ்வளோ தூரம் போதும் மேலே தூக்க முயற்சி பண்ணுங்க. முதல் நாள் போகாது, ரெண்டாவது நாளும் போகாது, நாலாவது நாள் உங்களை அறியாமலே நீங்கள் தூக்கி ஆட்டுவீங்க. கண்டிப்பாக தூக்கி அப்பாவுக்கு ஆரத்தி காட்டுவீங்க. இதை நீங்கள் செஞ்சு பாருங்கள். இந்த 2 ஷோல்டர் வலி ஆப்ரேஷன் இல்லாமே குணப்படுத்தக்கூடிய சக்தி. அதேமாதிரி சாமி இப்படி கும்பிடக்கூடாது, இப்படி கும்பிடுங்க, இப்படி கும்பிடுங்க சாட்சாங்கமாக. இந்த ஷோல்டர் வலி இருக்கிறவங்க முயற்சி பண்ணாதான் நடக்கும். பாபா முயற்சி பண்ணுங்க, அவர் உங்கள் நோயை எடுத்துப்பார். நான் முயற்சியே பண்ணாமல் என்னை தூக்க முடியல தூக்க முடியல தூக்கவே முடியாது கடைசி வரைக்கும். பாபா என் ஷோல்டரை தொட்டு குணப்படுத்துகிறார், பாபா என்னுடைய வலியை ஏற்றுக்கொண்டார், என்னை இந்த நோயிலிருந்து குணப்படுத்துகிறார். அந்த நம்பிக்கையோடு நம்ம ஆரத்தி காட்ட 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 இந்த 2 ஷோல்டர் வலியும் எல்லாருக்குமே போயிடும். சீரியஸாகவே சொல்கிறேன், உண்மையாக சொல்கிறேன், இது சத்தியமான வார்த்தை. முயற்சி செஞ்சு பாருங்க, கண்டிப்பாக அப்பா உங்களுடைய ஷோல்டர் வலியை, இந்த முதுகு வலியை எல்லாத்தையும் அப்பா தேர்ந்தெடுப்பார் சாய்ராம். நாம் பாபாவை நம்புறதில்லை, டாக்டர்கள் தான் நிறைய பேர் நம்புகிறோம். கடவுளை முழுமையாக நம்பி யார் சரணாகதி அடைகிறார்களோ அவர்களுடைய நோய்கள் எல்லாம் கடவுளை விலக்கிவிட்டு சந்தோஷத்தை தருவார். எனவே அப்பாவுக்கு கொடான கொடி நன்றிகள். இன்னைக்கு பௌர்ணமி பூஜையில் சிறப்பான அன்னதானத்தோடு நடக்கும். இந்த அன்னதானத்துக்கு உதவி செய்யணும்னா ஒரு ஜிபே நம்பர், அரிசி, பருப்பு, எண்ணெய் ஏதாவது பொருளாகவும் வாங்கி தரலாம் சாய்ராம். ஏன்னா நம்ம அன்னதானம் 2 இடத்துல நடத்துகிறோம். சென்னையில் இருக்கிற பிரார்த்தனை மையத்திலையும் சரி, நம்ம துவாரகமை ஆலயத்திலும் நடத்துகிறோம். எனவே எங்கே அன்னதானம் நடந்தாலும் உங்களுடைய உதவி கண்டிப்பாக அப்பா செய்ய வைப்பார். ஓம் சாய்ராம்.